இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு மனிதன் திடீரென கடவுளை காண வேண்டும் என்ற ஆவலோடு தவம் செய்ய தொடங்கினான். அந்த மனிதனின் புதுமையான ஆவலை புரிந்து கொண்ட கடவுள் அவனை ரொம்பவும் சோதித்து காலம் தாழ்த்தாமல் திடீரென அவன் கண்முன்னே தோன்றி காட்சி தந்து, நான் தான் கடவுள், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அவன் உடனே, வாழ்க்கையின் மதிப்பு என்ன, இதை தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்றான் அந்த மனிதன். கடவுள் அந்த மனிதனின் கையில் ஒரு சிறிய கல்லை கொடுத்து, இதை கொண்டு போய் ஊருக்குள் இருக்கும் வணிக மக்களிடம் இதன் மதிப்பு எவ்வளவு என்று அறிந்து வா. சாதாரண சாலையோர வியாபாரி தொடங்கி நகரின் மிகப்பெரிய வைர வியாபாரி வரை சென்று மதிப்பு விசாரி. ஆனால் யாரிடமும் விற்று விடாதே. ஒவ்வொருவரும் சொல்லும் மதிப்பீட்டை கேட்டுக்கொண்டு வந்து என்னிடம் சொல். பிறகு நான் வாழ்க்கையின் மதிப்பை பற்றி சொல்கிறேன் என்றார் கடவுள். கல்லை பெற்றுக்கொண்ட அந்த மனிதன் கடை வீதிக்கு வருகிறான். ஒரு ஆரஞ்சு பழ வியாபாரியிடம் சென்று கல்லை காண்பித்து இதன் மதிப்பு எவ்வளவு என்று கேட்கிறான். அந்த கல்லை இருமுறையும் அந்த மனிதனை ஒரு முறையும் ஏற இறங்க பார்த்த ஆரஞ்சு வியாபாரி, இந்த கல்லுக்கு என்னிடமுள்ள ஆரஞ்சில் பனிரெண்டு பழங்கள் தரலாம், அவைதான் இந்த கல்லுக்கான மதிப்பு என்றான். அந்த இடத்தை விட்டு நகர்ந்த அந்த மனிதன் கொஞ்சம் தொலைவில் இருந்த ஒரு காய்கறி கடைக்கு சென்றான். வியாபாரியிடம், இந்த கல்லின் மதிப்பு எவ்வளவு? இதை பெற்றுக்கொண்டு இதற்கு மாற்றாக நீ என்ன தருவாய் என்று கேட்டான். கல்லை வாங்கி கல்லா பெட்டிக்குள் போட்டுக்கொண்ட காய்கறி வியாபாரி, இதற்கு மாற்றாக ஒரு சாக்கு பை நிறைய உருளைக்கிழங்கு தருகிறேன், வீட்டுக்கு போய் சமைத்து சாப்பிடு என்றார். காய்கறி கடைக்காரனிடமிருந்து கல்லை திரும்ப பெற்றுக்கொண்ட அந்த மனிதன் அதனை அருகில் இருந்த ஒரு பெரிய நகைக்கடைக்கு கொண்டு சென்றான். கல்லை முழுமையாக ஆராய்ச்சி பண்ணிய நகைக்கடைக்காரர், இந்த கல்லுக்கு மதிப்பாக என்னால் ஒரு லட்சம் ரூபாய் காசாக வழங்க இயலும் என்று பெருமிதமாக சொன்னார். உடனே அவன், வேண்டாம், இது கடவுள் தந்தனுப்பிய கல், வெறும் மதிப்பு மட்டுமே கேட்டு வர சொன்னார், கல்லை திரும்ப தாருங்கள் என்றான். உடனே நகைக்கடைக்காரர், மேலும் ஐம்பதாயிரம் சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தருகிறேன் என்று பேரம் பேச தொடங்கினார். கல்லை வாங்கி கொண்டு அந்த ஊரிலேயே மிகப்பெரிய வைர நகைக்கடைக்கு சென்றான் அந்த மனிதன்.
அங்குதான் அசல் அருவிலை மணிகள் எல்லாம் கிடைக்கும். கல்லை பெற்றுக்கொண்டு பரிசோதித்த வைர வியாபாரி மிகுந்த மன மகிழ்ச்சியோடும் முகமலர்ச்சியோடும் அந்த மனிதனை பார்த்து பேசினார். இந்த விலை மதிக்க முடியாத கல்லை நீங்கள் எங்கிருந்து பெற்றீர்கள் என்பது பெரிய புதிராக இருக்கிறது. இந்த கல்லை மதிப்பிட்டு விலை பேசி விற்கவோ வாங்கவோ இந்த மண்ணில் யாராலும் முடியாது. உலகம் முழுவதையும் விலையாக பேசி தனது வாழ்நாளையும் யாரால் முழுமையாக ஒப்படைக்க இயலுமோ அவரால் கூட இந்த கல்லை வாங்கிவிட முடியாது. ஏனெனில் இந்த உலகிலேயே விலை மதிக்க முடியாத அரிய பொருள் இந்த கல் என்றார். கல்லை வாங்கி கொண்டு மீண்டும் கடவுளிடம் போய் நின்றான் அந்த மனிதன். நடந்ததையெல்லாம் விலாவாரியாக விளக்கிச் சொன்னான். மீண்டும் கேட்டான் கடவுளிடம், வாழ்க்கையின் மதிப்பு என்ன? கடவுள் சிரித்து கொண்டே விளக்கத் தொடங்கினார். நீ கொண்டு சென்ற கல் ஒன்றுதான், ஆனால் மதிப்பீடுகள் வெவ்வேறானவை. ஆரஞ்சு பழ வியாபாரி, காய்கறி வணிகர், நகை கடைக்காரர், வைர வியாபாரி இவர்கள் அனைவரிடமிருந்து நீ பெற்ற பதில் பதில்தான் உனது வாழ்க்கையின் மதிப்பை தீர்மானிக்கின்றது. நீ உண்மையில் விலை மதிக்க முடியாத மதிப்பை உடைய வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக இருக்கலாம். ஆனால் சிலர் பழக்கடைக்காரர், காய்கறி கடைக்காரர் போல உன்னை குறைத்து மதிப்பிடக்கூடும். சிலர் நகை கடைக்காரரை போல சற்று உயர்த்தியும் மதிப்பீடு செய்யலாம். ஆனால் நமது வாழ்க்கையின் மதிப்பு உலகில் எவர் மதிப்பீட்டையும் விஞ்சி நிற்கிற மதிப்பீடாக, சிகரம் தாண்டிய உயரமுடையதாக திகழ வேண்டும். உங்கள் மதிப்பை எப்படி மதிப்பீடு செய்வது? எல்லாருக்கும் நாம் மதிப்பு மிக்கவராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாட்டின் பிரைம் மினிஸ்டரை விட குடும்பத் தலைவர் அந்த வீட்டுக்கு மதிப்பு அதிகம் உள்ளவர்தான். முதலில் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் மதிப்பு மிக்கவராக நாம் தெரிய வேண்டும். நம்மை பற்றி நமக்கு முழுமையாக தெரிந்தால்தான் நம்மால் நம்மை மதிப்பீடு செய்து கொள்ள முடியும். மனித பிறப்பு மாண்புடைய பிறப்பு. அதன் ஒவ்வொரு செயலும் மதிப்பு மிக்கதாகவே இருக்க வேண்டும். அடுத்தவர் நம்மை பார்த்து குறைகள் கூறலாம், திருத்தங்கள் செய்ய சொல்லலாம், கண்ணை மூடிக்கொண்டு வாய்க்கு வந்தபடி பாராட்டி மகிழலாம். நாம் எதற்கும் லாய்க்கில்லை என்று தரைமட்டத்திற்கு அடித்தும் வீழ்த்தலாம். வருத்தப்படாதீர்கள், எதற்கும் வருத்தப்படாதீர்கள். வீணாக பாராட்டிற்கும் மயங்கி போகாதீர்கள். நம்முடைய உயரம் என்ன என்பது அடுத்தவர்களை விட நமக்குத்தான் தெளிவாக தெரியும். மதிப்பு மிக்கது தான் வாழ்க்கை. அதை மேலும் மேலும் மதிப்பு மிக்கதாக ஆக்க மதிப்பு மிக்க செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.